அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில் இரண்டாயிரத்தி நான்கில் இருந்து எது எதுவும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா பொதுச்செயலாளர் இருந்தால் இரண்டாயிரம் இரட்டை சின்னத்தை கையெழுத்திடுவார்கள். தர்ம யுத்தம் நடந்ததுக்கு பின்னால் நான் கையெழுத்திட்டு தான் நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பாளராகவும் இருப்பதற்கு கையெழுத்திட்டிருக்கிறேன், சட்டமன்ற வேட்பாளராக கூட கையெழுத்திருக்கின்றேன். இன்றைக்கு என்னுடைய நிலைமை சுயேட்சையாக நின்று நீதி வழங்குகின்ற இந்த புண்ணிய பூமியில் வந்து உங்களை சந்திக்கின்ற நிலை ஏற்படுகிறது சொன்னால் நீங்கள் எனக்கு நீதி வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் இந்த புண்ணிய பூமியில் இந்த புண்ணிய பூமியில் நீங்கள் மண்ணின் மைந்தராக இங்கு உருவாகி இருக்கிறீர்கள். ராம் ராமபிராமன் ராமபிராமன் அவர்கள் நம்முடைய ராமநாதபுரம் இந்த கடல் ஓரத்தில் தான் பூஜித்தார்கள். சிவனை வைத்து பூஜித்தான் இலங்கைக்கு சென்றார்கள். வெற்றியோடு திரும்பி வந்து மீண்டும் பட்டாபிஷேகத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற வரலாறு நம்மிடம் இருக்கிறது. அந்த வகையில் அந்த வகையில் புண்ணிய பூமியாக இந்த புண்ணிய பூமி நீதி வழங்குகின்ற பூமி, வெற்றி நீதிமான்களாக இருக்கின்ற நாடாளுமன்ற தொகுதியில் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக என்னை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார். நம்முடைய நாடாளுமன்ற தொகுதி மிகவும் பின்தங்கிய மாவட்டம். இங்கு பல பிரச்சனைகள் நீண்ட நெடிய காலமாக மக்களுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியாத சூழல் இங்கு அமைந்திருக்கிறது என்பதையும் நான் நன்காக அறிவேன்.